புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் அல்லது வியாபார ரீதியான வகையில் கத்த கத்தையாக பணம் சேர்க்கக்கூடிய திட்டங்கள் அல்லது கடந்த கால திட்டங்கள் பயன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். பொதுவாகவே புதன் பகவான் லாபஸ்தானாதிபதி மட்டுமல்ல, விருச்சிக ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் ஏதாவது நட்டம் இருக்கும் அல்லது வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும். அந்த மாதிரியான கஷ்டங்களையும் நஷ்டங்களிலிருந்து ஓரளவு தவிர்த்து ஓரளவு அதிர்ஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த விருச்சிக ராசிக்கு மார்கழி மாசத்துல அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய, விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு விறுவிறுப்பான செயல்பாடு அல்லது விவேகமான செயல்பாடுகள் ஏற்படக்கூடிய மாதமாக அமையும். அதன் காரணமாக அதாவது செவ்வாய் பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால, அதுவும் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் விளையாட்டுத் துறையில் வெற்றி வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த சூரிய பகவான் அரசாங்க வகையில் பட்டம் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுப்பார்.